ஆந்திர மாநிலம் அனகாபள்ளி மாவட்டத்தில் பட்டாசு தொழிற்சாலையில் வெடிவிபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கைலாசப்பட்டினம் கிராமத்தில் உள்ள பட்டாசு தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் தொழிலாளர்கள் 5 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இதுகுறித்து முழுமையான விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கிரண். வணக்கம் கிரண், விவரங்கள் என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம் நிஷா. பட்டாசு தொழிற்சாலையில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பட்டாசுகள் வெடித்து தொழிலாளர்கள் 5 பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் 5க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்த சம்பவம் ஆந்திரா மாநிலம் அனகாபள்ளி மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அங்குள்ள கொத்தப்பள்ளி என்ற ஊரில் பட்டாசு தொழிற்சாலை ஒன்று இயங்கி வருகிறது. இதில் வழக்கம் போல தொழிலாளர்கள் பட்டாசுகளை தயாரிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வந்தனர். அப்போது திடீரென பட்டாசுகள் வெடித்து பெரும் விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து விபத்தில் பட்டாசு தொழிற்சாலையின் கட்டிடம் முழுவதும் சிதறி அங்கு பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் மீது விழுந்ததில் அதில் 5 பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளதாகவும் முதற்கட்ட தகவலானது வெளியாகியுள்ளது. மேலும் 5க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்த நிலையில் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். மேலும் இது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் உரிய அனுமதி பெற்று தொழிற்சாலை இயங்கி வருகிறதா, அதே போல் தொழிற்சாலை வளாகத்தில் பாதுகாப்பு அம்சங்கள் கடைபிடிக்கப்படுகிறதா உள்ளிட்ட கோணங்களில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நிஷா.
கிரண், விவரங்களுக்கு நன்றி.